வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை எழும்பூரில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் தொடர்ச்சியாக பல்வேறு மாதங்களாக பராமரிப்பு பணிகள், மறுசீரமைப்பு பணிகள் எல்லாமே நடந்து வருது. அதனால சில ரயில்கள் தாம்பரத்தோடு நிறுத்தப்படுறது எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ இந்த பணிகள் எல்லாம் எப்போது முடியும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருக்குது. ஆரம்பத்தில் இரண்டு மாதங்கள் இந்த பணி தொடர்ந்து நடைபெற்றது. அப்போது சில முக்கியமான ரயில்கள் தாம்பரத்தோடு நிறுத்தப்பட்டது. அதற்கடுத்து மேலும் ஒரு மாதம் நீட்டிச்சாங்க. அதற்கடுத்து மீண்டும் ஒரு மாதம் நீட்டிச்சாங்க. இப்போ கடந்த நவம்பர் மாதத்தோடு ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. மேலும் ஐந்து நாட்கள் இந்த ரயில்கள், நான்கு முக்கியமான ரயில்கள் தாம்பரத்தோடு நிறுத்தப்படும், தாம்பரத்திலிருந்து புறப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருந்தது. அது எந்தெந்த ரயில்கள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். தஞ்சாவூரில் இருந்து சென்னை வரைக்கும் இருக்கக்கூடிய உழவன் எக்ஸ்பிரஸ், ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை எழும்பூர் வரைக்கும் இருக்கக்கூடிய Sethu express, boat mail express மற்றும் அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், இந்த நான்கு ரயில்களுமே அஞ்சாம் தேதியோடு தாம்பரத்தோடு நிறுத்தப்படும். அதற்கடுத்து எக்மோர் போகுமா அப்படிங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறது பின்னாடி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ஆறாம் தேதியிலிருந்து நம்ம சென்னை எழும்பூருக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அப்போ மீண்டும் ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரைக்குமே இந்த பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுறதுனால டிசம்பர் பதினாலு வரைக்குமே இந்த மாற்றங்கள் தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம், மயிலாடுதுறை, கடலூர் வழியாக விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் செல்லக்கூடிய உழவன் எக்ஸ்பிரஸ் ரயில் வருகிற டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே தாம்பரத்தோடு நிறுத்தப்படும். தாம்பரத்தில் இருந்து மீண்டும் புறப்பட்டு தஞ்சாவூரை நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னை வரைக்கும் இயக்கப்படக்கூடிய சேது எக்ஸ்பிரஸும் போட் மெயில் எக்ஸ்பிரஸ், இந்த இரண்டு ரயில்களுமே தாம்பரத்தோடு நிறுத்தப்படும். தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு செல்லும். எந்த நாள் வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும். முன்னாடியெல்லாம் ஒரு மாத அறிவிப்பு அப்படின்னு வந்தது. இப்போ அஞ்சு நாள் பத்து நாள் அப்படின்னு சொல்கிறதுனால கூடிய விரைவில் இந்த பணிகள் எல்லாம் முடிஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக நம்புவோம். அதே மாதிரி ரொம்பவும் முக்கியமான ரயில் கொல்லத்தில் இருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம், நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை வழியாக சென்னை வரக்கூடிய அனந்தபுரி எக்ஸ்பிரஸ். இந்த அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் ரயிலும் வருகிற டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் கொல்லத்தில் இருந்து புறப்பட்டு தாம்பரம் வரைக்குமே இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் சென்னை எழும்பூரில் இருந்து புறப்படாமல் தாம்பரத்தில் இருந்து தான் புறப்பட்டு செல்லும். இப்போ இந்த ரயில்கள் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படாமல் தாம்பரத்தில் இருந்து புறப்பட்டு செல்றதுனால ஒரு நன்மை என்ன அப்படின்னா, தாம்பரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு அன்ரிசர்வ்டில் ஈஸியாக சீட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனால் சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்படும் போது நிச்சயமாக கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும். ஒரே ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் சென்னை எழும்பூரில் மையமாக வச்சு நம்ம வந்து ஏறணும் அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது. என்னைக்கு இந்த பணிகள் எல்லாம் முடிவடையும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. டிசம்பர் மாதம் பதினான்குக்கு அப்புறமாவது சென்னை எழும்பூருக்கு வருமா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவுக்கு.